கோவை விரலில் போட்டு இருந்த வளையம் மற்றும் மோதிரத்தை பத்திரமாக மீட்ட தீயணைப்பு படையினர். கோவை புலியகுளம் பகுதியைச் சேர்ந்த பார்த்திபன், இவர் கோவை அரசு பொது மருத்துவமனையில் தனது கை விரலில் போட்டு இருந்த மோதிரம் மற்றும் ஒரு வளையல் கழற்ற முடியவில்லை என கூறி கை வீங்கியதால் சிகிச்சை பெற்று வந்தார். கை விரல் வீங்கியதால் மருத்துவர்கள் செய்வதறியாது திகைத்து நின்றனர். இந்நிலையில் மருத்துவர்கள் விரலை அகற்றி விடுவார்களோ என்ற அச்சத்தில் பார்த்திபன் இது பற்றி தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையை நாடியுள்ளார். அப்போது தீயணைப்புத் துறையினர் மின்சாதனங்களைக் கொண்டு கையில் விரலில் மாட்டியிருந்த வளையத்தை துண்டித்து அவரது விரலை பாதுகாத்தனர். இவ்வாறு வளையத்தை எடுக்காமல் விட்டு இருந்தால் வீக்கம் அடைந்த கை விரல் ஆனது புரையோடி விரலை அகற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கும். இது குறித்து தீயணைப்புத் துறையினருக்கு பார்த்திபன் நன்றி கூறினார். இந்த வளையத்தை அகற்றும் பணி சுமார் 2.5 மணி நேரம் எடுத்துக் கொண்டது குறிப்பிடத்தக்கது.
கொஞ்சம் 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 பொறுமையா இருங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. முடிய போகும்போது
தம்பி ஒரு 5 நிமிஷம் ஆட்டாம
எடுத்துட்டேன்னா அப்புறம் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் அவ்வளோதான்.
பொறுமையா இருங்க.
வலிச்சா சும்மாலாம் போட முடியாது. வலிச்சு எல்லாம் பார்த்து
ஒரே டைம் வலிச்சு எடுத்துடலாம்.
பொறுப்பா பொறுப்பா, அவ்வளோதான், கட்டாயிருச்சு.
அவ்வளோதான் முடிஞ்சு, ஒன்று முடிஞ்சுச்சு. இருங்க, வெயிட் பண்ணுங்க. அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
இந்த அந்த இதை கொண்டுறோம்.
இருப்பா, இரு இரு இரு, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
நெளிச்சு விட்டு விடுங்க. அப்புறம் கூட எடுத்துக்கல, நெளிச்சு விட்டு விட்டுருங்க. இல்லை தம்பி, நீ அங்கே பார்க்காத, அவர் மோத்தத்தை பிடிச்சிக்கோ.
அழுத்தி விடு அந்த தலையை. திரும்ப திரும்ப.
அந்த பக்கம் இன்னொரு கட்டிங் பிளேயர் இருக்கு, முள்ளு.
இதை போடு போடு, இதை போடு, இதை போடு.
இரு இரு இரு, டைட்டாக பிடிச்சிட்டாங்க.
லேசா அதை பிடிச்சி மட்டும் பிடிச்சி.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான். இது ஒரே ஐயோ வலிக்குது சார்.
எப்பா இருப்பா, அவ்வளோதான்ப்பா, கழட்டியாச்சு.
கீழே இறங்குங்க, இறங்கு இறங்கு, கீழே வந்துருச்சு.
அவ்வளோதான் அவ்வளோதான். இந்தா ஒன்று வந்துருச்சு, அவ்வளோதான்.
சோப்புக்குள்ள போட்டுக்க.
எடு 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 எடு.
அவனுக்கு ஒன்றும் இல்லைப்பா.
உங்க கையாலே கூட எடுங்க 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 எடுங்க.
பொறுமை பொறுமை விடுறா. டேய், கொஞ்சம் தண்ணி விடக்கூடாது.
கொஞ்சம் போடு.
கொஞ்சம் பொறுத்துக்கப்பா.
தண்ணியை வச்சு சுத்திலே ரொம்ப கம்மியாச்சே.
இந்த சைடு பாருங்க, அந்த சைடு வேணா.
வந்து ஆக்டிவ் அவனுக்கு பயந்துட்டே வைக்க.
இரு இரு, வேற எதுவும் பண்ண முடியாது. ஒரு 5 நிமிஷம் பொறுத்துக்க.
சூடா வச்சு.
அதான் அதான், ஒரு 5 நிமிஷம் தண்ணி தண்ணி ஊற்றி ஊற்றி இருக்கு.
தம்பி.